Dhanusu Rasi. இந்த தை மாதத்துக்கு தனுசு ராசி பலன்கள் என்னென்னு பார்ப்போம். ஜாக்பாட் ராசியில் நீங்களும் ஒருத்தர். ஏன்னா குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்த்துட்டு இருக்கார். ஐயா அப்படிலாம் இல்லைங்க ஐயா, சின்ன சின்ன தடங்கல்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னீங்கன்னா சனி பகவானும் பத்தாம் பார்வையாக பார்க்கறதுனால சின்ன தடங்கல்கள் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க. சரி, இப்போ எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம ஜெயிப்போம், எது எதில் உஷாராக இருக்கணுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். கையில் நம்ம எப்பவுமே சொல்கிறது தான், இப்போதைக்கு தனுசு ராசி கையில் பணம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் விஸ்வரூப வெற்றி வரும். அதுவும் தனுசு ராசியில் நிறைய பேர் இந்த டீச்சராக இருப்பீங்க, middle managers, senior managers, director level middle மேனேஜர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் அதுக்கு எதனா எக்ஸாம் எழுதுறீங்க, வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்க, கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை வெளிநாடு போகிறதுக்கு படிப்புக்கோ இல்லை வேலைக்கோ வெளிநாடு போகிறதுக்கு விசாக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து லவ் பண்ணுறவங்களுக்கும் டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த லவ் இன்னும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதை விட முக்கியம் என்னென்னா அந்த லவ்வை மேரேஜாக மாற்றணும்னா சகல வசதிகள் சகல வழிகளும் இப்போ திறந்துருக்குங்க. மேரேஜுக்கு டைம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மேரேஜ் பண்ணலாம். லவ் பண்ணுறாங்க, இந்த லவ் வீட்டில் சொல்லி மேரேஜாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. புதுசாக யாராவது நீங்கள் வெளியே மேட்ரிமோனியில் தேடுறீங்க, இல்லை தெரிஞ்சவங்க மூலயமா தேடுறீங்கனாலும் இந்த தை மாதம் அமையத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஏற்கனவே நிச்சயம் பண்ணவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்ல டைம் இருக்குது. ஆனால் எப்பவுமே நம்ம சொல்கிறது வந்து உங்களுக்கான நல்ல நாள் எது, உங்களுக்கான நல்ல ஹோரை எதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கல்யாணம் பண்ணீங்க, நிச்சயதார்த்தம் பண்ணீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லபடியாக கை கொடுக்கும். உங்களுக்கு வந்து இன்னும் ஏதாவது உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குது, அப்படி இல்லைன்னா ஏதாவது கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, என்னென்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் அடியோடு அழியிறதுக்கு நல்ல டைம் இது. அது எல்லாமே கம்மி, பிரச்சனைகள் கம்மியாகும். நீங்கள் வந்து ஏதாவது இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு ஏதோ நான் ஒரு பார்ட்னர் தேடிட்டு இருக்கேன்னா அந்த பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொல்கிறது அந்த கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பும் ஆல்மோஸ்ட் மேரேஜ் மாதிரி தான். ஸோ நல்ல நாள் ஹோரை பார்த்து இவங்க நம்ம செட் ஆவாங்களா, அந்த மீட்டிங்கில் நல்ல ஹோரை பார்த்து போனீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள். நம்ம காலச்சக்கரம்னா சில ரிப்போர்ட்டுகள் கொடுப்போம். அதில் வந்து எந்த மாதிரி நேரத்தில் எந்த ஹோரையில் போய் மீட் பண்ணணும், எந்த நாளில் மீட் பண்ணணுன்றதெல்லாம் சொல்லுவோம். அது பிரகாரம் போனீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கல்யாணமோ நீங்கள் மகப்பேருக்கு நல்ல டைம் இருக்குது. குழந்தை பாக்கியம் தேடுறவங்க கண்டிப்பாக தேடலாம், நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த குழந்தை பாக்கியமோ கல்யாணமோ நிச்சயதார்த்தமோ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எல்லாத்துக்கும் அடிப்படை என்னென்னா பண தேவை. ஏன்னா எல்லாமே செலவுங்க இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான கடன்களும் கண்டிப்பாக கிடைக்கும், தேவையான நேரத்தில் கிடைக்கும். எவ்வளவு தேவையோ அதை வரைக்கும் வாங்கிட்டு நல்லபடியாக கல்யாணம் பண்ணீங்க, பிஸ்னஸ் தொடங்குனீங்கன்னா வாழ்க்கையில் ஜாம் ஜாம்னு வரலாம். நீங்கள் வந்து என்னென்னா உங்களை விட வயசில் பெரியவங்க, மேனேஜர்ஸ், அப்பா அப்பா ஸ்தானத்தில் இருக்க சித்தப்பா பெரியப்பா, இவங்ககிட்ட எல்லாம் பேசும்போது கவனமாக இருங்க. ஆஃபீஸில் சீனியர்ஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தை எதுவும் விட்டுறாதீங்க. பார்த்து பேசுனீங்கன்னாவே பிரச்சனைகள் கம்மியாகும்.
பெஸ்ட்டு என்னென்னா குருமார்கள் வழிபாடு ரொம்ப நல்லது. ஜீவ சமாதிகள் இல்லை கோவில்கள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு, இந்த குருமார்கள் வழிபாடு ரொம்ப நல்லது. ந நல்ல உங்ககிட்ட வம்பு பண்ணுறவங்ககிட்ட நல்ல அட்வைஸ் கேளுங்க. அட்வைஸ் பண்ணும்போது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நல்லவங்களாயிடுவாங்க. அதனால் நல்லது பண்ணுவாங்க. அந்த அட்வைஸை கேட்டுக்கோங்க. ஆஃபீஸில் வந்து நிறைய பாலிடிக்ஸ். ஏன்னா நீங்கள் வந்து எப்படின்னா ரொம்ப அமைதியானவர், ஆனால் கோவன் வந்து இறங்கி எல்லாரும் ஒரு வழி பண்ணுறீங்க. ஏன்னா ஆஞ்சநேயர்லாம் அப்படி தான், மூல நட்சத்திரம், அவர்லாம் அமைதியாக இருப்பார். ஆனால் அவர் சண்டைக்கு இறங்கிட்டாருன்னா எல்லாரும் கதை முடிஞ்சது. அந்த மாதிரி ஆள் நீங்கள். ஸோ ஆஃபீஸில் இருந்து பிரச்சனை நடக்குது, நீங்கள் ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் நடக்குதுன்னா நீங்கள் அதுலேருந்து எவ்வளோ தூரம் தள்ளி இருக்க முடியுமோ தள்ளி இருங்க. பொறுமையை கடைபிடிக்க கடைபிடிக்க நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. பிஸ்னஸ்லேயும் அதே தான். பிரச்சனைகள் வருதுன்னா கொஞ்சம் தள்ளி இருந்து பாருங்கள். என்ன பிரச்சனை யார் பண்ணுறாங்களோ அவங்கள அங்கேருந்து நகர்த்திட்டிங்கன்னா பிரச்சனைகள் தப்பிச்சிடலாம். நீங்கள் என்ன பிரச்சனைகள் ஆஃபீஸில் பிஸ்னஸில் வந்தாலும் ப்ராஃபிட் கையில் நிற்குங்க. உங்களுக்கு வந்து கையில் காசு நிற்கும். ஸோ அந்த காசை கரெக்டான விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சுப செலவாயிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் வீட்லேயும் குரு பகவான் பார்க்குறாரு, ரெண்டாம் வீட்லேயும் பார்க்குறாரு. அப்படின்னா நிறைய சுப நிகழ்ச்சிகள் லைஃப்பில் நடக்கும். இந்த மாதம் காசும் அது கரெக்டாக வரும். ஸோ அதை எடுத்து எடுத்து சுப நிகழ்ச்சிகளில் பண்ண பண்ண வாழ்க்கையிலே இது ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டாக அமையும். ஸோ இந்த ஜனவரி மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து ச தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை குரு ஹோரையில் போயிட்டு மஞ்சள் மூக்கடலையோ மஞ்சள் வஸ்திரமோ கொடுத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. லக்ஷ்மி நரசிம்மரை போயிட்டு வியாழக்கிழமை நெய் தீபம் போட்டு வழி ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபடுறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு இருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்க, இல்லை கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கீங்க, வேலையில் ப்ரொமோஷனுக்கு தேடிட்டு இருக்கீங்கன்னா கல்கண்டு, லட்டு, பூந்தி இதெல்லாம் கோவில்களில் சாமிக்கு நெய்வேத்தியமாகவும் கொடுக்கலாம், வரவங்களுக்கு அன்னதானமாகவும் கொடுக்க கொடுக்க இந்த லைஃப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான முன்னேற்றங்கள் தரும். இதை தாண்டி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா தேவைன்னா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வீட்டிலலாம் சனி பகவான் பார்க்குறதுனால நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. தனுசு ராசிக்கு தங்கம் ரொம்ப பிடிக்கும். இப்போ தங்கம் விலை ஏறினாலும் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்கள் பாக்கெட்டுக்கு காசு வரும்ன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அம்மாவுடைய உங்கள் தாயார் தாயார் ஸ்தானத்தில் இருக்கவங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து சின்னதாக உடம்பு சரியில்லைனாலும் டக்குன்னு டாக்டரை போய் பார்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் மற்றபடி கையில் நல்லா காசு வரும், நல்ல முயற்சி எடுங்க, நிறைய தொழிலில் நிறைய சக்ஸஸ் வரும். ஆனால் ஜாகிரதையாக இருங்க. மெயினாக என்ன, பர்சனல் லைஃப் சந்தோஷமாக இருக்கும். சீக்கிரம் நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே வெளி ஊர்கள் டூர் போகிறது, குடும்பத்தோட குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கோவில்கள், காவல் தெய்வம் கோவில்கள், இந்த கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றது உங்களுக்கு லைஃப்பில் இன்னும் நல்ல சிறப்பு தரும். ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் நகை வாங்கினா நல்லது, எந்த நேர் எந்த நாள் எந்த நேரத்தில் சொத்து வாங்கினா நல்லது, எனக்கு எந்த மாதிரி சிம்பிள்ஸ் என்னோடய வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு எந்த மாதிரியான சிம்பிள்ஸ் வால்பேப்பர்லாம் என் ஃபோனில் வச்சா நல்லது, வீட்டில் எந்த மாதிரி படங்கள் தெய்வ படங்கள் மாட்டி வச்சா எனக்கு நல்லது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம தன ஆகர்ஷண பயிற்சி நடக்குது. அதை ஃபோன் பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளுடைய யூடியூப் மக்களுக்காகவே நம்ம சிறப்பாக கம்மி விலையில் ஒரு ஒரு நட்சத்திர புத்தகத்தை தந்துட்டுருக்கோம். ஒரு பதினோரு ரூபாய், வெறும் பதினோரு ரூபாய் தட்சணையில் ஒரு ஒரு நட்சத்திர புத்தகமும் நம்ம தந்துட்டுருக்கோம். என்னோட நம்பருக்கு நம்ம நீங்கள் எந்த இன்டர்வியூ எந்த பார்க்குறீங்களோ அதை லிங்க்கை அனுப்பிச்சிட்டு உங்கள் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த புக்கை அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் அதே நம்பருக்கு ஜிபேவும் பண்ணிடலாம். ஏன்னா இது இலவசமாக தரக்கூடாதுங்க, பலன் தராது. அதனால் கம்மி விலை வாங்கிட்டு நம்ம தரோம். இதை இதில் அதில் போட்டிருக்கப்படி நீங்கள் பூஜை முறைகளோ நீங்கள் பழக்க வழக்கங்கள் லைஃப்பில் மாற்ற மாற்ற லைஃப்பில் ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் நடக்கிறதை நீங்கள் கண் முன்னாடி பார்ப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த தை மாதம் சிறப்பான மாதமாக அமைய வாழ்க வளமுடன்.